ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் கடலைப்பருப்பில் ஒரு இறால் வடை தான். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க தேவையான பொருட்களை பார்ப்போம். இது கடலைப்பருப்பு வந்து நான் 2 மணித்தியாலமாக ஊற வச்சு மிக்சியில் போட்டு நான் அடித்து வச்சிருக்கிறேன். 250 கிராம் இறால் எடுத்திருக்கிறேன். அது தோலோட தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் தோல் இல்லாமல் கூட எடுத்துக்கொள்ளலாம். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். வெட்டுத்தூள் வந்து மிளகாய் தூள் தேவையான அளவு எடுங்கோ, தேவையான அளவு கருவேப்பமிலை, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு பெருஞ்சீரகம் எடுங்கோ. ஓகே, இப்போ முதல்ல நாங்கள் இறாலுக்குள்ள உப்புகள் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல நாங்கள் இந்த இறாலுக்குள்ளே கொஞ்சமாக உப்பு போடுவோம். அடுத்ததாக மிளகாய் தூளும் கொஞ்சம் போட்டுட்டு ஒருக்கா இது ஒருக்கா வடிவாக மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இது அப்படியே இருக்கட்டுக்கும். ஓகே, இப்போ நான் கடலைப்பருப்பை வெங்காயங்கள் எல்லாம் போட போகிறேன். அதுக்கு முன்னே வந்து இந்த கடலைப்பருப்பை வந்து நீங்கள் பசியாக அடிச்செடுக்க வேணும். இந்த இறால் வடைக்கு பசியாக அடித்தா தான் அது நல்லதாக வரும். மற்றது அந்த கடலைப்பருப்பு கூடவா நீங்கள் போட்டு சுடுறோன்னு சொன்னால் அது கடலைப்பருப்பு வடை ஒரு நாளைக்கு நான் அதையும் செய்து காட்டுவேன். முதல்ல கடலைப்பருப்புக்குள்ளே வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலையும் போடுறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், இது தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்வோம். இதற்காக சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கோ, எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கோ, நான் இதுக்கு வந்து எண்ணெயை காட்டையில் பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் தேவை. முதல்ல நாங்கள் எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, எண்ணெய் சூடாட்டும். இப்படி ஒரு சின்ன ஒரு வட்டமாக ஒரு கிண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து வடிவாக வட்டமாக எடுத்துட்டு வடிவா இப்படி வச்சு கொஞ்சம் அமர்த்தி போட்டு ஒரு இறால் எடுத்து அப்படியே ஒட்ட வேண்டியதுதான். பார்த்தீங்களோ?
இப்போ நாங்கள் திருப்பி விடுவோம். பாருங்கோ, வேகிட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்களா? இந்த கடலை பருப்புகளை நீங்கள் வந்து உள்ளி கூடி இதுக்குள்ள குத்தி போட்டுக்கொள்ளலாம். இந்த இதுக்குள்ள நான் போட இல்லை, சின்ன ஆக்களுக்கு விருப்பம் இல்லாதே நான் போட இல்லை. ஓகே, நான் ஃபுல்லாக பொரிச்சிட்டு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் பொரிச்சு முடிஞ்சது. பாருங்கோ, எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்க, நான் அந்த பொரிச்ச எண்ணெயிலேயே நான் செத்தலம் போட்டு பொரிக்கிறேன். இது வந்து நான் இந்த உப்புல போட்டு ஊற வச்சேன். நான் அதையும் போட்டு அது அதோட சாப்பிட நல்லா இருக்கும். அதால் நான் போட்டு பொரிக்கிறேன். இப்போ பாருங்கோ, எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். பிளேட்ல எல்லாம் அடுக்கி வச்சு கிடக்கு. இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். சோஸோட தான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். தம்பியும் சாப்பிட போகிறானா? தொட்டு சாப்பிடுங்க. தொட்டு சாப்பிடு பாருங்க. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். மிளகாய் எங்களுக்கு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு. நீங்களும் இதே மாதிரியே சரி சாப்பிடுங்க. இந்த வண்டில்கள் எல்லாம் கொண்டு திரிவாங்க, அவங்களும் இப்படி தான் சுட்டு எல்லாருக்கும் விற்று கொண்டு திரிகிறவியல். நாங்கள் இதை வீட்டிலேயே செய்து சாப்பிட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும் கூடுதலாக. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.